Hi friends, Suzhal Season 2 Pushkar காயத்ரியோட கதையில பிரம்மா சர்ஜனோட இயக்கத்துல கதிர் ஐஸ்வர்யா ராஜேஷோட நடிப்புல வெளிவந்த இந்த வெப்சீரிஸோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே ஒரு வழக்கறிஞர் வந்து இறந்து கிடக்குறாரு. அதை வந்து கொலையா தற்கொலையா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கிற நேரத்துல 7 ஊர்ல இருந்து, அதாவது ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்து புடிச்சிடுறாங்க. இது போக 7 ஊர்ல இருந்து 7 பெண்கள் வந்து தான் தான் இந்த கொலையை பண்ணதாக வாக்குமூலம் கொடுத்து சரணடைறாங்க போலீஸ்ல. ஸோ இந்த 8 பெண்களும் யாரு, இந்த வக்கீலுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம், இது உண்மையாவே கொலையா இல்ல தற்கொலையா அப்படிங்கிற விசாரிக்கிற மாதிரியான திரைக்கதை அமைச்சு இந்த வெப்சீரிஸை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சாம் சிஎஸோட பின்னணி இசை வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த வெப்சீரிஸை நம்ம பார்க்க தூண்டுறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் வந்து சாம் சிஎஸோட பின்னணி இசை தான் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா சொல்லலாம். இந்த வெப்சீரிஸ் மொத்தம் 8 எபிசோடுகளை கொண்டு இருக்கு. ஒன்னு ஒன்றும் 40ல இருந்து 50 நிமிஷத்துக்கிட்ட வருது. சில இடங்கள்ல வயலன்ஸ் ஆகவும் சில இடங்கள்ல அடல்ட் கண்டென்ட் இருக்கவும் செய்யுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த வெப் சீரிஸை நீங்க பாருங்க. சீசன் 1 அளவுக்கு ஒரு கிரிப்பிங்கான ஒரு ஸ்கிரீன் பிளே இந்த சீசன்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. பர்சனலா சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து கொஞ்சம் இழுவையாக காணப்படும். பட் அதுக்காக மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வெப் சீரிஸை. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் பில்டப் பண்ணி கொண்டு போயிடுறாங்க சஸ்பென்ஸை. இந்த வெப் சீரிஸோட மெயின் வில்லன் யாரு அப்படிங்கிறத உங்களால ஈஸியாக கணிச்சிட முடியும் செகண்ட் எபிசோட்லயே. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி 8th episode வரைக்கும் பார்த்து கரெக்டாக தான் இருக்கு உங்களோட கண்டுபிடிப்பு அப்படிங்கிறதையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த வெப் சீரிஸ் வந்து பிரைம்ல அவைலபிளாக இருக்கு. பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.